ஆரோக்கியம் நிறைந்த வெஜிடபிள் வைத்த மசால் வடை செய்ய போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணிலாம் இருத்துட்டு நம்ம எப்போதும் மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கின்னு அதில் ஒரு பத்து கடலைப்பருப்பு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் போட்டுக்கணும். கொஞ்சம் முழுசாக கடலைப்பருப்பு வந்து நம்ம வந்து மசாலா வடையோடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கால் கப்பு அளவுக்கு ம அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து குடமிளகாயும் கேரட்டும் எடுத்திருக்கேன். அது வந்து நிறைய வெஜிடபிள் சேர்க்கக்கூடாது, ஒரு ரெண்டு அல்லது மூணு வந்து சேர்த்தா போதும். அதிகமாக வந்து வேகிற தன்மை உள்ள வெஜிடபிள் மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். இதுக்கு ஐந்து பூண்டு, கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா வந்து உரலில் இடிச்சிக்கின்னு இடிச்சிட்டு இதை வந்து மசால் வடையோடு சேர்த்துக்கின்னு சுவை வந்து கூடுதலாக இருக்கும். பூண்டு வந்து கடலப்பருப்புக்கு வந்து நம்ம வந்து எதாக இருந்தாலும் பூண்டு சேர்க்குறது நல்லது தாலுக்கு. இப்போ பெருஞ்சீரகமும் இந்த பூண்டும் வந்து அந்த மசால் வடையில் சேர்க்கும் போது சுவையும் கூடுதலாக இருக்கும். அந்த வாயு தன்மையெல்லாம் வந்து எடுக்கக்கூடியது பூண்டு. இப்போ நல்லா வந்து ந இடித்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூனால் வந்து அதை எடுத்து நம்ம வந்து மசால் வடை பருப்போடு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கின்னு ஒரு சின்னதாக கேரட் போட்டிருக்கேன். பாதி குடமிளகாய் பெரியதாக இருந்ததுனால பாதி போட்டுக்கிட்டேன். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒன்று, மீடியமான வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். மல்லி கருவேப்பிலெல்லாம் இதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாமே சேர்த்தா தான் மசாலா வடைக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கையாலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, சூப்பராக இருக்கும். இதில் என்னென்னா அரிசி மாவுக்கு பதிலாக நான் வந்து இட்லி வந்து ஃபஸ்ட் நாள் இட்லி சுட்டு ஒரு ரெண்டு வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். வச்சுட்டு மறுநாள் வந்து அந்த இட்லி வந்து கடலப்பருப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு கப்புன்னா ஒரு இட்லி, ரெண்டு கப்புன்னா ரெண்டு இட்லிக்கு அளவுக்கு அதை வந்து நல்லா பொல பொலப்பாக ஆகிடும். அந்த ஃப்ரிட்ஜில் எதுக்கு வைக்க சொல்கிறேன்னாக்கா நல்லா அந்த மாவு மாதிரி வந்து இட்லி வந்து அப்படியே தூள் தூளாக ஆகிடும். அதுக்காகத்தான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்கிறது. அந்த இட்லி சேர்க்கும் போது டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். நான் வீடியோ கூட போட்டிருக்கேன், நீங்கள் வந்து என்னோடய எஃப்எம் சமையலில் பாருங்கள். பார்த்தாக்கா வந்து அது வந்து ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் இட்லி வந்து சேர்த்து க மசாலா வடை செய்யும் போது நான் வீடியோ போடுறேன். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. முழுமையாக எனது வீடியோவை பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்த மசால் வடையும் நம்ம போட்டுட்டு அடுத்தது எடுக்க வேண்டியதான். கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியது தான். மசால் வடை மாதிரி தான் இதில் வெஜிடபிள் சேர்க்குறோம். பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்தது, வெஜிடபிள் சேர்க்க மாட்டாங்க. இப்படி செய்யும் போது அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பப்பாய்.